வணக்கம். Big topic with Karthick MaayaKumar. Israel versus Iran கான்ஃப்ளிக்டில் நாம் நினச்சி பார்க்காத சில ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் இப்போ அரங்கேறி இருக்கு. இதை பற்றி தான் பல விஷயங்கள் பார்க்க போகிறோம். இல்லை முதல்ல இந்த ப்ராக்சிஸுக்குள்ளே ஒரு சின்ன விரிசல் ஏற்படுற மாதிரி தெரியுதுங்க. ஈரானோட ப்ராக்சிஸ்னு இஸ்ரேல் எதை எதெல்லாம் சொல்லுவாங்க? ஹமாஸ், ஹெஸ்புல்லா, ஹவுதிஸ். இவங்களுக்கு அப்புறம் தான் மற்ற ப்ராக்சிஸை உள்ளே கொண்டு வருவாங்க. இதில் மூணாவதாக சொன்ன பார்த்தீங்களா ஹவுதிஸ். அவங்க இப்போ லைட்டாக ஈரானுக்கு எகென்ஸ்டாக பேச ஆரம்பிச்சிருக்காங்களோன்னு ஒரு சந்தேகம் எட்டி பார்க்குது. அந்த சந்தேகம் முளைக்க காரணமே இந்த கப்பல் தான். சமீபத்தில் நம்ம அந்த கப்பலை பற்றி பேசியிருந்தோம். இது போல் யூரோப்பிய ஒட்டுமொத்தமாக எச்சரிக்கை வல்ல ஒரு தாக்குதலை ஹவுதி இந்த கப்பல் மேலே பண்ணியிருக்காங்க. இந்த தாக்குதலில் அந்த கப்பல்ல இருந்த இருபத்தஞ்சு க்ரூ மெம்பர்ஸ் இந்த யூரோப்பியன் ஷிப் ஒன்று வந்ததுனால தப்பிச்சாங்க, இல்லைன்னா அவங்க உயிரும் போயிருக்கும். ஹவுதிஸ் பண்ண மிகப்பெரிய கடல் தாக்குதலாக இந்த ஒரு தாக்குதல் பதிவாச்சுங்க. இது சார்ந்த ஹவுதிஸ் பயங்கரமாக ரெஸ்பான்சிபிலிட்டி கிளைம் பண்ணி நாங்கள் தான் அடித்தோம், நாங்கள் இதெல்லாம் பண்ணோம், அது பண்ணோம், இது பண்ணோம் வீடியோலாம் வெளியிட்டாங்க. விஷயம் ரொம்ப பெருசாக மாறுச்சு. இந்த விவகாரம் அப்படியே ஈரானோட காதுகளுக்கு போகுது. ஈரான் கவர்மெண்ட் என்ன தெரியுமா சொன்னாங்க? இந்த செங்கடல் பகுதியில் தற்காலிக அமைதி திரும்பும், ஹவுதி அதுக்கு ஒத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதாங்க, இந்த ஸ்டேட்மெண்ட் தான் ஈரான் சொல்லிச்சு. உடனே ஹவுதியோட சீஃப் இருக்கார்ல, ஈரானை எதிர்த்தே ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு அவரோட ஸ்டேட்மெண்ட்ல. ஏதோ நீங்கள் செங்கடல் அமைதின்றீங்க அப்படின்னா என்ன சொல்ல வரீங்க? இஸ்ரேலோடு நாங்கள் இணக்கமாக போகிறோன்னு சொல்ல வரீங்களா என்ன? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்ற துணியில அந்த மனுஷன் சில விஷயங்களை எதிர்த்து ஸ்டேட்மெண்ட்டாக விட்டுருக்காருங்க. For the first time Iran சொன்ன ஒரு விஷயத்தை மாற்றி ஹவுதி சொல்கிறது இப்போ தான் முத முறை நடக்குது. ஹவுதியோட சீஃபான அப்துல் மாலிக் இருக்கார்ல, இவர் அந்த ஸ்டேட்மெண்ட்ல என்னென்னா சொல்கிறாப்புல, இஸ்ரேலோடு இணங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, இவங்க தான் நம்மளோட பரம எதிரின்றாரு. அதாவது ஈரானையும் சேர்த்து சொல்றாரு, நம்மளோட பரம எதிரி இஸ்ரேல் தான். எல்லா அபாய எல்லைகளையும் இஸ்ரேல் ஆல்ரெடி தாண்டிடுச்சு, இந்த ரெட் லைன்ஸை ஃபுல்லாக கிராஸ் பண்ணிட்டாங்க. குரானை கிழிச்சவங்க அவங்கெல்லாம் குரானை கிழிச்சவங்க, அவங்கக்கிட்ட என்ன நான் அமைதியாக போகணும், இஸ்லாமியர்கள் இதை ரொம்ப சீரியஸாக பார்க்கணும்னு இவர் அந்த விஷயத்த வேற மாதிரி மேலே கொண்டு போயிட்டார். இனப்படுகொலை செஞ்சுட்டு இருக்கவங்க தான் இஸ்ரேலு, அவங்க கூட நாங்கள் சமாதானமாக போகணுமா? பாலஸ்டீன்ஸ்க்கு உதவலைன்னா இஸ்லாமியர்கள் இருக்காங்களே, இவங்களுக்கு தான் பெரிய நஷ்டமே. ஸோ நாங்கள் இப்போ இருக்க பாலஸ்டீன் மக்களுக்காக தான் நின்று போராடிக்கிட்டு இருக்கோம், இதுக்கப்புறமும் போராடுவோம். ஹனியாவுக்கான பதிலடி இருக்குல்ல, இதை ஈரான் தந்தையாகணும்னு இன்சிஸ்ட் பண்ணுறாருங்க. புரியலையா மக்களே? தெளிவாக சொல்கிறேன். ஈரான் இப்போ அந்த ஸ்டேட்மெண்ட்டை விட்டாங்கல்ல, செங்கடலில் அமைதி திரும்பும், ஹவுதி இது போல் அமைதியாகுன்ற மாதிரி. இதை ஹவுதி இப்போ எப்படி புரிஞ்சிருக்குன்னா, ஆஹா இந்த ஹனிய படுகொலைக்கு ஈரான் இஸ்ரேல் அடிக்காது போல இருக்கு, இது நடந்தால் வேலைக்காவாதுன்ற ஒரு துணியில தான் இதை சொல்கிறாங்க. ஹனியாவுக்கான பதிலடி ஈரான் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும்.
இது தவிர்க்க முடியாத ஒரு அடியாக இருக்கணும், தவிர்க்க கூடாத அடியாகவும் இருக்கணும், பழிவாங்கலாக இருக்கணும்னு சொல்கிறாங்க ஹவுதிஸ். ஸோ ஈரான் ஒரு பக்கம் ஹவுதியை கூல் பண்ணுற மாதிரி பார்த்துச்சுன்னா, ஹவுதி ஈரானை தூண்டி விட ஆரம்பிச்சிருக்கு. இது இப்போ எங்கே போய் முடிய போதோ? ஆனால் ஈரான் அந்த ஸ்டேட்மெண்ட்டில் எங்கேயுமே சொல்லலைங்க. இஸ்ரேல் கூட அமைதியாக போவாங்களா எங்கேயுமே சொல்லலை. ஆனால் ஹவுதி இதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டானோன்னு இப்போ ஒரு கண்ணோட்டம் எழுந்திருக்கு. ஓகே, அடுத்து நீங்கள் பார்க்க போகிற அப்டேட்டு ஒரு மேசிவான அப்டேட்டு. அதாவது மற்ற ஆயுதங்களை விடுங்க, அணு ஆயுதங்கள் இருக்குல்ல, இதை வச்சு பிரயோகிச்சாலே அதோட தாக்கம்ன்றது பக்கத்தில் இருக்க நாடுகள் வரைக்கும் பரவும். ஒரு பத்து நிமிஷமோ ஒரு மணி நேரமோ ஒரு நாள்லேயோ அந்த தாக்குதல் நின்றாது, பல ஆண்டுகள் தொடரும், உங்கள் சந்ததியவே சேர்த்து பாதிக்கும். அதுதான் அணுக்கதிர்வீச்சு அபாயம்னு சொல்லுவோம். அந்த ஒரு விஷயத்தை ஈரான் கையில் எடுத்திருக்க மாதிரி தெரியுதா? ஐஏஇஏ, அதாவது இன்டர்நேஷ்னல் அட்டோமிக் எனர்ஜி ஏஜென்சி, சர்வதேச அணுசக்தி முகமை இருக்காங்களே, அவங்க இப்போ ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்ற தகவல்கள்லாம் பகீர பெருசாக கலப்புது, அப்படி இருக்கு ஒன்று ஒன்று. இந்த ஏஜென்சி இப்போ என்ன சொல்றாங்கன்னா, ஈரான் கிட்ட அறுபது பர்சன்டேஜ் பியூரிட்டியோடு என்ரிச்டு யுரேனியம் இருக்குன்றாங்க. ஆக்சுவலாக ஒரு அணு ஆயுதத்தை உருவாக்கணும்னா யுரேனியத்தோட பங்களிப்பு தான் அதிகம், ரொம்ப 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 அதிகம். அதுதான் யுரேனியம் இல்லைன்னா அட்டாமிக் பாம்பு இருந்தும் பிரயோஜனம் இல்லைன்னு தான் அர்த்தம். அதுவும் என்ரிச்டு யுரேனியம், செறிவூட்டப்பட்ட யுரேனியம்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு செறிவூட்டப்படுதோ அந்த அளவுக்கு பவர் பேக்டாக இருக்கும். கடைசி ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஈரான் வசம் இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறு கிலோகிராம் வரைக்கும் பண்ணியிருக்காங்களாம் இந்த என்ரிச் யுரேனியம் இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறு கிலோகிராமுக்கு. இதெல்லாம் சேர்த்து ஈரான் கிட்ட இப்போ இருக்கிற ஒட்டுமொத்த யுரேனியம் பார்த்தீங்கன்னா நூற்று அறுபத்தி நான்கு புள்ளி ஏழு கிலோவாம். என்ன ப்ரோ கிலோ கணக்கில் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. என்ரிச்டு யுரேனியம்லாம் அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் உருவாக்கிட முடியாது, கிடைக்கவும் கிடைக்காது. ஆனால் அதுலேயே ஈரான் இவ்வளோ கைவசம் வச்சுருக்காங்க. ஈரான் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கான், நான்கு நியூக்ளியர் பாம்ஸை உருவாக்கிட்டு இருக்கான். ஐஏஇஏ சொல்கிற விஷயம் ஓகேவா, நாலு பாம்ஸா. இதை உருவாக்கி முடிக்கிறதுக்கு இன்னும் ரெண்டு கிலோ யுரேனியம் கிடைச்சா போதும். அவங்க கிட்ட எக்ஸிஸ்டிங்காக இருக்கிறத மற்ற மற்ற ப்ராசஸ்க்கு பிரித்து வச்சிருக்காங்க. இந்த நான்கு பாம்ஸுக்கு மட்டும் இன்னும் ரெண்டு கிலோ தேவை. இந்த ரெண்டு கிலோ என்ரிச்டு யுரேனியத்தை, ஹைலி என்ரிச்டு யுரேனியத்தை ப்ரொடியூஸ் பண்ணுற வேலை இப்போ போய்கிட்டு இருக்கா மக்களே ஈரான் தரப்புல. வெப்பன்ஸ் கிரேட் லெவல்ஸ் இப்போ அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதா ஐஏஇஏ சொல்லுது. அதாவது அணுன்றது ஒரு சக்தி, இதை நீங்கள் ஆக்கிறதுக்காகவும் பயன்படுத்தலாம், அழிக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம். ஈரான் இப்போ இதை அழிக்க பயன்படுத்திட்டு இருக்கிறதா ஐஏஇஏ கிளைம் பண்ணுது. இந்த ஸ்டேட்மெண்ட்ல அப்புறம் அவங்க எங்கே சொல்லி கன்க்ளூஷன் முடிக்கிறாங்கன்னா, ஈரான் எதுக்காகவோ இந்த அணுகுண்டுகளை தயாரிச்சுக்கிட்டு இருக்கு, ஆனால் எதுக்குன்றது தெரியல. நூற்று அறுபத்தி நான்கு புள்ளி ஏழு கிலோ என்ரிச்டு யுரேனியத்தை வச்சுக்கிட்டு அவங்களால என்ன வேணாலும் செய்ய முடியும். எங்களோட ஈரான் ஒத்துழைக்க மாட்றாங்க. இந்த அணு சார்ந்து நாங்கள் ஒரு விஷயம் கேட்டால் அவங்க சொல்கிற பதில் வேற மாதிரி இருக்கு. அவங்க மட்டும் கரெக்டாக கோஆப்ரேட் பண்ணாங்கன்னா நாங்கள் எதனா ஆக்கப்பூர்வமாக செய்ய முடியுங்க அப்படின்னு இந்த சர்வதேச அணுசக்தி முகமை இப்போ ஓப்பனாக சொல்லியிருக்கு. எப்போ ஏற்பட்ட குற்றச்சாட்டு பார்த்தீங்களா? இதில் என்ன ஹைலைட்னா, ஈரான் இந்த செகண்ட் வரைக்கும் மறுப்பு தெரிவிக்கலை, நாங்கள் அப்படி பண்ணலை அப்படின்னு சொல்லவே இல்லை. அவங்க பண்ணி சைலண்ட்டாக இருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம்? ஒரு ஃப்ளாஷ்பேக் போயிட்டு வந்துடுவோம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம் ஈரான் அணுசக்தி ஒப்பந்தம் கையெழுத்திடப்படுதுங்க. இதனால என்ன ஆச்சுன்னா, இந்த ஈரானோட அணு ஆயுத உருவாக்கம் இருக்குல்ல, அதை அப்படியே லிமிட் பண்ணி விட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு நூறு நூற்றி ஐம்பது ஆயுதம் வரைக்கும் பண்ணிட்டு இருந்தாங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன். இதுக்கப்புறம் ஐம்பது முப்பதுன்ற மாதிரி ரொம்ப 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 கீழே வந்துட்டாங்க. காரணம் அமெரிக்கா கொடுத்த ப்ரெஷர் இந்த டீல் மூலமாக. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் என்ன ஆச்சுன்னா, அப்போதைய அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்ப் இருக்கார்ல, அவர் இந்த டீல்லேருந்து வெளியே வந்துட்டாருங்க. அந்த ஈரான் அணுசக்தி ஒப்பந்தம் இருக்க மாட்டேன் வெளியே வரேன்னு அவர் சில காரணங்களை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதோட விளைவு என்ன ஆச்சுன்னா, அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஈரான் எவ்வளோ குவான்டிட்டி வேணும்னு நினைக்கிறாங்களோ அவ்வளோ குவான்டிட்டிக்கு அணு ஆயுதங்களை தயாரிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸ்டாப் பண்ணவே முடியல. ஏன்னா டீலே இல்லாமல் அப்புறம் எந்த கவர்மெண்ட் வந்து ஸ்டாப் பண்ண முடியும்? இந்த ஐஏஇஏ அறிக்கை இப்போ வெளியிடப்பட்டிருக்குல்ல, இதையும் இந்த ஃப்ளாஷ்பேக்கையும் கனெக்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு உண்மை புரியலாம், நிறைய உண்மைகள். என்ன ப்ரோ சொல்கிறீங்க, அப்போ ஈரான் அணு ஆயுதங்களை வச்சு இஸ்ரேலை தாக்க வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது ஈரானுக்கு தான் மக்களை வெளிச்சம். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் அணு ஆயுதங்களை எந்த நாடும் பிரயோகப்படுத்திடாது. இந்த பூமியில் இன்னொரு அணு ஆயுதத்தெல்லாம் வெடிக்க வச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பூமி இருக்குமான்னு தெரியல, அப்பேற்பட்ட ஆபத்து இருக்குது. மற்ற நாடுகள் இந்த பாதுகாப்பு சார்ந்த அணு ஆயுதங்களை தயாரித்து வச்சிருப்பாங்களே, ஈரான் அது போலன்னா மேபி இந்த ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கலாம். பார்க்கலாம், இவங்க ஸ்டேட்மெண்ட் வெளியிட போகிறாங்க ஈரான் கொஞ்ச நாளில் என்ன விளக்கம் கொடுக்க போகிறாங்கன்னு. இதுக்கு மத்தியில் ஒரு எப்படி சொல்கிறதே தெரியல மக்களே இதை. ஏன்னா ஐஏஏ ஒரு பக்கம் பார்த்தோன்னா ஈரான் இது போல் அணு ஆயுதங்களை தயாரிச்சிட்டு இருக்கிறதா குற்றச்சாட்டு. இன்னொரு பக்கம் இதே ஈரான் இப்போ என்ன தெரியுமா சொல்லுது, அதுவும் யூஎன்ல நியூக்ளியர் டெஸ்டிங் இருக்குல்ல, இது உலகத்துக்கே நல்லது கிடையாது, இது நம்ம கிரகம் இருக்குல்ல இதுக்கும் நல்லது இல்லை, நம்ம எதிர்காலத்துக்கும் நல்லது கிடையாது. இந்த அணு ஆயுத சோதனைகளுக்கு தடை விதிக்கணும். இது இல்லாத பூமி இருக்குல்ல, அந்த பூமி தான் நமக்கு வேணும். ஒவ்வொரு அணுகுண்டும் நம்மளை பின்னோக்கி தள்ளி விட்டுரும். ஏன்னா மனுஷன் கற்காலத்துலேருந்து வந்திருக்கான். அணுகுண்டுகள் திரும்ப திரும்ப பிரயோகப்படுத்தப்பட்டா அப்புறம் மனுஷன் எங்கேருந்து உயிரோடு இருப்பான், எப்படி ஆரோக்கியமாக இருக்க முடியும்? கற்காலத்துல திரும்ப மனித குலம் வரணும், அந்த மாதிரி நம்மளை பேக்வேர்டு கொண்டு போயிடும். நம்ம மனித குலத்தோட பெரிய கனவு நியூக்ளியர் வெப்பன் ஃப்ரீ வேர்ல்டு தான் அப்படின்னு சொல்றது யாரு? ஈரானு. ஆனால் இதே ஈரானை பற்றி ஐஏ என்ன சொன்னாங்க? அணு ஆயுதங்களை இவன் தான் தயாரிச்சிட்டு இருக்கான், நாலு பாம்பு இருக்கு இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. ரெண்டு தரப்புல எதுங்க அப்போ உண்மை? இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? இந்த உலகத்திலே இது வரைக்கும் அணு ஆயுதத்தை பயன்படுத்துகிற நாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான், அமெரிக்கா. இந்த இரண்டாம் உலகப் போர் முடிவில் ஜப்பான் மேலே பயன்படுத்துறாங்க ஞாபகம் இருக்கா? ஹிரோஷிமா நாகசாகி மேலே. அப்பேற்பட்ட தாக்கம் இப்போ வரைக்கும் நம்ம உணர்ந்துகிட்டு இருக்கோம். அந்த ஒரு இம்பேக்டை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஏன்ப்பா அப்போ இருந்த டெக்னாலஜியில் இவ்வளோ பெரிய கொடுமையை அழைச்சிருக்கு அந்த அணுகுண்டுகள், இப்போ இருக்க டெக்னாலஜியில் இன்னும் அதை பயங்கரமாக என்ரிச் பண்ணி வச்சிருப்பீங்க. இப்போல்லாம் ஒரு அணுகுண்டு விழுந்தாலும் ஒட்டுமொத்த உலகம் காலியாயிடுமேன்ற பயம் நமக்கு வந்திருக்கு. இந்த பயம் வர காரணம் அமெரிக்கா இப்போ ஜப்பான் மேலே போட்டிருந்த அந்த ரெண்டே ரெண்டு அணுகுண்டுகள் தான். இந்த அமெரிக்காவுக்கு ஈரானுக்கும் இப்படி முறைச்சிக்கிட்டே போயிட்டு இருந்தாங்கன்னா இந்த ரெண்டு கண்ட்ரீஸ்ல எதனா ஒன்று அணுகுண்டை முதல்ல வெளியேற்றமுன்ற பயமும் அடுத்து பெருசாக எழுந்து நிற்குது. மூன்றாம் உலக போருன்ற ஒன்று வந்துடக்கூடாது மக்களே. அது மட்டும் வந்துருச்சுன்னா அணு ஆயுதங்களை மாறி மாறி பிரயோகப்படுத்த ஆரம்பிக்கும் ஒரு ஒரு நாடும். அதுக்கப்புறம் உலகம் எங்கேருந்து இருக்கும்? மனுஷனோட ஈகோவாலேயே மனுஷக்குள்ள அழிஞ்சிரும். டபிள்யூஎஃப்பி வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக இது யூஎன் இருக்காங்களே அவங்களுக்கு கீழே வர ஒரு மிஷனுங்க.
இதை சேர்ந்தவங்க சமீபத்தில் காசாக்கு போயிருந்தாங்க. இந்த காரில் போன அவங்கள இஸ்ரேலி சோல்ஜர்ஸ் சுட்டாங்க. ஒரு முறையில் ரெண்டு முறை இல்லை, பத்து வாட்டி சுட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் விண்டோ இருக்குல்ல, அதை எய்ம் பண்ணிலாம் சுட்டிருந்தாங்க. இதை பார்த்து கடுப்பான யூஎன் விமர்சனத்தை பதிவு பண்ணாங்க. ஏங்க இஸ்ரேல் எதுக்கு இப்படி நடந்துகிட்டு இருக்கு? நாங்கள் என்ன ஹமாஸா? எங்களை பார்த்து சுட்டுக்கிட்டு இருக்கீங்க? அதுவும் நாங்கள் தான் தெரியுதுல, ஃபுல்லாக காரை சுற்றி நாங்கள் ஸ்டிக்கரை ஒட்டியிருக்கோம்ல யூஎன்னு சொல்லிட்டு, அப்புறம் எதுக்கு நீங்கள் எங்களை சுட்டீங்க அப்படின்னு கேட்டாங்க. இந்த கேள்விக்கு இஸ்ரேல் இப்போ பதில் சொல்லுங்க, மௌனம் காத்துட்டு இருந்தாங்க. நாமளே இதை பற்றி பேசியிருந்தோம். இப்போ இஸ்ரேல் இதுக்கு விளக்கம் கொடுத்துருக்கு. என்ன தெரியுமா சொல்கிறாங்க? ஐயோ சாரிங்க, கம்யூனிகேஷன் எரர் ஆயிடுச்சு அப்படின்றாங்க. மிஸ் ஆயிருந்தா உயிர் போயிருக்கோம், கம்யூனிகேஷன் எரருன்றாங்க. இந்த இஸ்ரேலி மிலிட்ரி யூனிட்ஸ் இருக்குல்ல, அவங்களுக்குள்ள கம்யூனிகேஷன் ப்ராப்பராக இல்லாமல் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால தான் சந்தேகத்தின் பேரில் உங்களை அட்டாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஐடிஎஃப் இப்போ சொல்லியிருக்கு. இந்த ஒரு தாக்குதலுக்கே இப்படி ஒரு விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, இதுக்கு முன்னாடி பொதுமக்கள் அவ்வளோ பேர் கொத்து கொத்தா கொல்லப்பட்டிருக்காங்களா காசால, அவங்களுக்குலாம் எந்த அளவுக்கு விளக்கத்தை இது போல துச்சமாக கொடுத்துட்டு போவாங்க நினச்சி பார்க்க முடியல. ஏன்னா ரெண்டு தரப்புக்கு சண்டைனா அவங்களுக்குள்ள சாகணும், அதை விட்டு பொதுமக்களை டார்கெட் பண்ணி என்னத்தை சொல்ல. யூகே யூகேவையும் இஸ்ரேல் பகைக்கிற ஒரு சூழல் இப்போ கிரியேட் ஆயிருக்கு. யூகே இப்போ என்ன சொல்லுதுன்னா, இஸ்ரேல் படை இதுக்கு முன்னாடி காசால அட்டாக் பண்ணிட்டு இருந்தீங்க, சரி எங்களுக்கு புரிஞ்சது, அங்கே ஹமாஸ் அமைப்பு அதிகமாக நடமாட்டம் இருக்கு, அதனால அடிச்சிங்கன்னு. வெஸ்ட் பேங்க் எதுக்குங்க இப்போ போனீங்க இந்த மேற்கு கரைக்கு? அங்கே உங்களோட அணுகுமுறை இருக்குல்ல, மெத்தட்ஸு, ஐடிஎஃபோட மெத்தட்ஸு, இதை பார்க்குறப்ப எங்களுக்கு அவ்வளோ ஷாக்காக இருக்குது. இது ரொம்ப ரொம்ப கவலை எங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. உங்கள் நாட்டை நீங்கள் பாதுகாக்கணும்னு நினைக்கிறது தார்மீக உரிமை தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதுக்காக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்க மெத்தட்ஸ் இருக்குல்ல, அதுதான் சரியில்லை அப்படின்னு யூகே டைரெக்டாக இஸ்ரேலை சாடி இருக்கு. ஏற்கனவே அமெரிக்கா கொஞ்சம் பேக் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு இஸ்ரேல் கிட்ட இருந்து மிடில் ஈஸ்ட் கிரைசிஸ்னால. இன்னொரு பக்கம் யூரோப்பியன் யூனியனும் கொஞ்சம் பின்னாடி போகிறாங்க. இப்போ மூணாவதா யூகேவும் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு சின்ன ஸ்டாண்டை எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது இன்னும் டெவலப் ஆச்சுன்னா இஸ்ரேலுக்கு தான் தலைவலி. அடுத்து கான்சோர்ஸ் மூலமாக பிரஸ் டிவி கிடைச்ச சில தகவல்களை செய்தியாக்கியிருக்காங்க. அதை இப்போ ஓப்பன் அப் பண்ணுற மக்களே, இது இஸ்ரேலிய ஆதரவாளர்களுக்கு ஒரு அதிருப்தியை கொடுக்குற செய்தியாக கூட மேபி அமையலாம். அதாவது காசால இருந்து இந்த இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ்லாம் பல பேரும் மேற்கு கரை பக்கமாக இப்போ மூவ் பண்ணப்பட்டிருக்காங்களா, அங்கே கூட்டு போகப்பட்டிருக்காங்க. ஏன்னா இங்கே இருக்க படையை அப்படியே குறைச்சி வெஸ்ட் பேங்கில் ஃபுல்லாக ஐடிஎஃப் சோல்ஜர்ஸ் இறக்கியிருக்காங்க. இந்த வெஸ்ட் பேங்கில் இருக்கிற சோல்ஜர்ஸ் சில பேரை திரும்ப காசாக்கு போகலான்னு சொன்னால் அவங்க வரமாட்டாங்களாம். கிட்டத்தட்ட இருபது ஐடிஎஃப் சோல்ஜர்ஸ் வரைக்கும் எங்களுக்கு திரும்ப காசாக்கு வர விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்களாம். இந்த செய்தி வெளியான கொஞ்ச நேரங்கள் இன்னொரு செய்தியும் பிரேக் ஆகுது கூடிய இன்னும் பத்து ஐடிஎஃப் சோல்ஜர்ஸ் நாங்களும் காசாக்கு வரப்போறதில்ல அப்படின்னு இருக்காங்களாம். இந்த விஷயம் இப்போ பெருசாக வெடிக்க ஆரம்பிச்சிருக்குங்க. ஆக்சுவலாக இராணுவத்தில் பார்த்தீங்கன்னா மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க, அந்த ரேங்க்ல இருக்கவங்க ஒன்று சொன்னாங்கன்னா கீழே இருக்கவங்க கண்ணை மூடிட்டு செஞ்சே ஆகணும். அதை முடியாதுன்னா சொல்லவே கூடாது. ஸோ இவங்க முடியாதுன்னு சொல்கிறாங்கன்னா டிஸ்ஒபேயிங் மிலிட்ரி ஆர்டர்ஸ்னா இதை கன்சிடர் பண்ணுவாங்க. இது ஒரு பெருங்குற்றமாக கருதப்படும் இராணுவத்தில். ஸோ அப்பேற்பட்ட ஒரு ஆக்ஷன் இந்த மறுக்கிற ஐடிஎஃப் சோல்ஜர்ஸ்க்கு எதிராக எடுக்கலாம்னு இப்போ இந்த தகவலை பிரஸ் டிவி வெளியிட்டிருக்கு.
ஐடிஎஃப் வீரர்களை பற்றி என்ன தெரியுமா சொல்கிறாங்களா? நாங்கள் கடமையை செய்ய ரெடிங்க நம்மளோட நாட்டை காக்கிறதுக்காக, ஆனால் அதை காசால போயிட்டு நாங்கள் செய்ய வேணாம்னு பார்க்குறோம் அப்படின்றாங்களாம். எதுக்காக இந்த ஐடிஎஃப் சோல்ஜர்ஸ்லாம் பேக் அடிக்கணும்? இது சார்ந்த நான்கு காரணங்கள் முன்வைக்கப்படுதுங்க. இதில் எது உண்மையாக இருக்கும்னு மக்கள் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். மொதல் காரணம், ஹமாஸ் இப்போ பழைய பலத்துக்கு திரும்பி இருக்காங்க, நிறைய பேரை உள்ளே சேர்த்துட்டாங்க. அந்த பலம் இருக்குல்ல, இதை பார்த்து ஒன்று இவங்க பயந்துருக்கலாம். ரெண்டாவது, ஐடிஎஃப்ல ஏற்பட்டிருக்க வீரர்கள் பற்றாக்குறை. இப்போ ஆப்போசிட்ல ஹமாஸ் வந்து ஆயிரம் பேர் வராங்கன்னு வச்சுக்கோங்க, ஐடிஎஃப்ல இருந்து ஒரு நூறு பேர் மட்டும் போறாங்கன்னா எப்படி தாக்கு பிடிக்க முடியும்? இது போல விஷயங்கள். மூணாவதா, போதிய பலமான ஆயுதங்கள் ஐடிஎஃப் வசம் இல்லை. கடைசியா மனிதாபிமானம். காசால போயிட்டு நம்ம என்ன பண்ண போறோம்? ஹமாஸை மட்டும் கொல்ல போறது இல்லை, அப்பாவி பொதுமக்களை சேர்த்து தான் கொல்ல போறோம். ஸோ அதனால எதுக்கு நம்ம அங்கே போய் திரும்ப பாவத்தை சம்பாதிக்கணும் அப்படின்ற எண்ணமா இருக்கலாம். நான்கு ஆப்ஷன்ஸ் உங்ககிட்ட கொடுத்துட்ட மக்களே, இதில் ஒன்றத்தை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இஸ்ரேலி செக்யூரிட்டி கேபினெட் மீட்டிங் இப்போ நடந்திருக்கு. இந்த மீட்டிங்கில் இந்த இவருக்கும் அவருக்கும் இடையில பெரிய வாக்குவாதம் போயிருக்காங்க. இவர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர், அவர் கேலண்ட், இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்டர். ஆக்சுவலாக நெத்தன்யாகு என்ன பண்ணியிருக்காராம், இந்த வார் சம்மந்தமான டிசிஷன்ஸை அவர்கிட்ட சொல்லவே மாட்டுறாராம் கேலண்ட்டு கிட்ட. ஏற்கனவே ரெண்டு பேருக்கு இடையில வார்த்தை போரெல்லாம் போயிட்டு இருந்துச்சு, பார்த்துருப்பீங்க. இப்போ அது எஸ்கலேட் ஆகிட்டு இருக்கு. கேலண்ட் இதனால கடுப்பாயிட்டு இந்த டீலை போட்டு ஹாஸ்டேஜஸை மீட்கிறதுக்கு என்ன வழி இருக்கோ அதை பார்க்கலாமே, அதை விட்டு எதுக்கு தேவையில்லாத விஷயத்துல நம்ம பேசிட்டு இருக்கணும்னு இவரை வார்த்தைகளை விட்டுருக்காராம். ஸோ இதனால இவங்க ரெண்டு பேருக்கு இடையில அந்த கேபினெட் மீட்டிங்லேயே ஒரு வார்த்தை போர் வளர்த்துருக்காங்க. இந்த விஷயம் உள்ள இருக்க சோர்ஸ் மூலமா இப்போ வெளியே கசிஞ்சு இதை உலகம் முழுக்க பரபரன்னு எல்லாம் செய்தியாக மாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவங்க கேபினெட் மீட்டிங்ல பெருசாக வாய்க்கா தகராறுலாம் பண்ணது கிடையாது. ஃபார் the first time இப்போ அதுவும் நடந்திருக்கு. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். நெத்தன்யாகுவோட பிடிவாதம் இருக்குல்ல, இது இன்னும் எத்தனை உயிர்களை பலிவாங்க போகுதுன்னு தெரியல. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.